வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைய நாள் ஏப்ரல் மாதம் பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை, குரோதி ஆண்டு சித்திரை ஐந்தாம் நாள். இன்றைய திதி தசமி, கீழ்நோக்கு நாள். இன்றைய திதி நேரம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் இரவு எட்டு மணி முப்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரை தசமியும் அதன் பின்பு ஏகாதசியும் வருகிறது. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் இன்று காலை பத்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரை ஆயில்யமும் அதன் பின்பு மகமும் வருகிறது. இன்றைய நாமயோகம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் அதிகாலை இரண்டு மணி ஒரு நிமிடங்கள் வரை சூலமும் அதன் பின்பு கண்டமும் தொடர்கிறது. இன்றைய கரணம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் இன்று காலை ஏழு மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்கள் வரை தைத்துலமும் அதன் பின்பு இரவு எட்டு மணி முப்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரை கரசையும் அதனைத் தொடர்ந்து வணிசையும் வருகிறது. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் காலை பத்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரை சித்தயோகமும் அதன் பின்பு அமிர்த யோகமும் தொடர்கிறது. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் கேட்டை மற்றும் மூல நட்சத்திரத்திற்கு உள்ளது. இன்றைய ராசிபலன்: மேஷம் பெருமை, ரிஷபம் போட்டி, மிதுனம் செலவு, கடகம் நன்மை, சிம்மம் சுகம், கன்னி நிறைவு, துலாம் வெற்றி, விருச்சகம் ஆதரவு, தனுசு புகழ், மகரம் அமைதி, கும்பம் பயம், மீனம் கோபம். இன்றைய பாட்டி வைத்தியம்: ஆவாரம் பூவை பாலில் காய்ச்சி தேன் கலந்து குடிக்க நீர்க்கடுப்பு குறையும்னு பதிவில் இருக்குங்க. இன்றைய பழமொழியில் உன் கண்ணீரில் கூட ஒரு கம்பீரம் இருக்கட்டும் அப்படின்னு பதிவு இருக்குது. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. இன்றைய கௌரி பஞ்சாங்க நல்ல நேரம் மதியம் பன்னிரெண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை, இரவு பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மாலை மூன்று மணி வரை. இன்றைய யமகண்டம் இன்று காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, இரவு பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய சுக்கிரன் ஓரை இன்று அதிகாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை, காலை பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை, மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. இன்றைய சுக்கிரன் ஓரை காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை, இரவு பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய புதன் ஓரை காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய குரு ஓரை இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை.
இன்று ஒரு கோயில் வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பகவதி அம்மன் கோயில் கன்னியாகுமரி பற்றி பார்க்கலாங்க. அருள்மிகு பகவதி அம்மன் கோயிலுக்கு மற்றொரு பெயரும் உண்டுங்க, தேவி கன்னியாகுமரி அப்படின்ற பெயர். இக்கோயில் அமைந்துள்ள இடம் கன்னியாகுமரி மாவட்டம் கன்னியாகுமரி. இது ஒரு ஆன்மீக தலம் மட்டும் இல்லைங்க, சிறந்த சுற்றுலா தலமாகவும் திகழ்கிறது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல முக்கடல் சங்கமிக்கும் இந்திய தென்கோடியில் அமைந்த ஒரு இடமாகும். இத்திருத்தலம் அம்மனின் ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் இது குமரி சக்தி பீடமாகும். இக்கோயிலின் மற்றொரு மிக சிறப்பானது என்னவென்றால், காந்திஜி பிறந்த நாளான அக்டோபர் இரண்டாம் தேதி சூரிய ஒளி பீடத்தின் மீது படும்படியாக அமைந்திருப்பது தனி சிறப்பு. சுற்றுலா பயணிகளை அதிகமாக கவர்ந்திழுக்கும் மண்டபமாக இந்த இடம் திகழ்கிறது. சில பௌர்ணமி நாளன்று இக்கடற்கரையில் நின்று மாலை கதிரவன் மேலை கடலில் மறைவதையும் முழுமதி கீழே கடலில் கிளர்ந்தெழுவதையும் ஒரு சேர கண்டுகளிக்கலாம். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.